இப்போ நம்ம பார்க்கக்கூடியது உயர் நீதிமன்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஹைகோர்ட்ஸு. ஹைகோர்ட்ஸில் நிறையா ஆர்டிகல்ஸ்லாம் இருக்குது. அந்த ஆர்டிகல்ஸை மட்டும் நோட் பண்ணிக்கிங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஓகேங்களா? அதாவது உயர்நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்பாங்க. அதாவது மூன்று உயர்நீதிமன்றங்களை அமைச்சிருப்பாங்க. பாம்பே பிரசிடென்சி, கொல்கத்தா, மெட்ராஸ். இது மூணும் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் அமைச்சிருப்பாங்க. இது ரிப்பீட்டட் கொஸ்டின், அதனால் நோட் பண்ணி வச்சிங்க. இயர் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் எந்தெந்த மாகாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை, கொல்கத்தா, மெட்ராஸ் மூணுமே. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சுப்ரீம் கோர்ட் மாதிரி ஒரு அமைப்பு இருந்திருக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் கல்கத்தாவில் இருந்திருக்கும். ஓகேங்களா? எழுபத்தி நாலு, அதாவது ரெகுலேட்டிங் ஆக்ட்னு கொண்டு வருவாங்கள்ல, அதாவது ஆயிர ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் ரெகுலேட்டிங் ஆக்ட் வரும், ஒழுங்குமுறை சட்டம். அந்த ஒழுங்குமுறை சட்டத்தின்படி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் ஒரு உச்சநீதிமன்றம் மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துவாங்க. அதுக்கு பிறகு வந்தது இது, அந்த உயர்நீதிமன்றங்கள், மூன்று உயர்நீதிமன்றம் இப்போ இருக்கக்கூடிய இந்த உயர்நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில். அடுத்து பார்த்திங்கன்னா ஏழாவது சட்ட திருத்தம் எதை பற்றி சொல்லுதுன்னா, அதாவது இந்தியாவில் கான்ஸ்டியூஷன் ஏற்படுத்துறதுக்கப்புறம் ஏழாவது சட்ட திருத்தம்னு ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா இரண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான நீதிமன்றங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஏன் அப்படி சொன்னாங்க? இப்போ பார்த்தீங்கன்னா சண்டிகருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஹரியானா, இது அது போல் பார்த்திங்கன்னா பஞ்சாப், இவங்களுக்கெல்லாம் வந்து சண்டிகர்லேயே வந்து உயர்நீதிமன்றம் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அந்தமான் நிக்கோபார் அவங்களுக்கு வந்து ஒரு பொதுவான உயர்நீதிமன்றமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா எங்கள் கேரளா ஹைகோர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் இருக்கிற லட்சத்தீவுகள் வந்து அங்கே இருக்கும். ஓகேங்களா? அதே போல் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரிலாம் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வரும். இது போல் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துக்கெல்லாம் வந்து ஒரே நீதிமன்றங்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த சட்டத்திருத்தம். ரொம்ப இம்பார்ட்டண்டான சட்டத்திருத்தம். ஓகேங்களா? அதனால் எக்ஸாம்பிள்ஸோடு நான் சொன்னேன். ஓகேங்களா? உயர்நீதிமன்றங்களை கூறும் பகுதி பார்ட்டு என்னன்னு கேட்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டானது உயர்நீதிமன்றங்களில் கூறக்கூடிய பார்ட்டு பார்ட் சிக்ஸு. ஓகேங்களா? பார்ட் சிக்ஸு நான் சிக்ஸுன்னு போடுறேன், அது போல் போடக்கூடாது. ரோமன் லெட்டரில் தான் நீங்கள் எழுதக்குள்ளே, ஏன்னா மெ மெயின்ஸ்லாம் எழுதக்குள்ளே நீங்கள் ரோமன் லெட்டரில் தான் அது போடணும். பார்ட் சிக்ஸுன்னு இப்படி போடக்கூடாது. நான் சும்மா ஒரு இதுக்காக இப்படி போட்டிருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும், இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. தற்போது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளன அப்படின்னா இருபத்தைந்து இருக்குது. ஓகேங்களா? இது மாறவே இல்லை, இது பழைய ஸ்லைடு தான் இருந்தாலும் இது வந்து இருபத்தைந்து தான் இப்போதைக்கு இருக்குது. ஓகேங்களா? தற்போது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்கின்றன? குவஹாத்தி ஹைகோர்ட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமானது.
ஏன்னா அதுதான் லாஸ்ட்டாக வந்ததுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? தற்காலிக உயர்நீதிமன்றங்கள் தலைமை நீதிபதியை நியமிக்கும் சரத்து, அதாவது தற்காலிக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை ஒரு இடைக்காலத்தில் நான் நியமிக்கக்கூடியது. ஓகேங்களா? அது வந்து இரநூத்தி இருபத்தி மூணு, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி மூணு. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பற்றி கூறும் சரத்து சரத்து இரநூத்தி பதினேழு. உயர்நீதிமன்ற நீ பதவி பிரமாணம் செய்து வைப்பது குடியரசுத் தலைவர் இரநூத்தி பத்தொம்போதில் சொல்லியிருக்காங்க, குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? நீதிபதிகளின் பதவி நீக்கம் செய்வது தொடர்பான இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. எந்த ஒரு நீதிபதியுமே பதவி பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா அவங்க ஏதாவது பிரைபரி கேஸு ஏதாவது ஒரு மிஸ்பிஹேவியரில் அவங்கள இதை நீக்கம் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்லிமெண்ட்டோடைய இதில் தான் வரும். ஓகேங்களா? சரி, நீதிபதிகளின் சம்பளம் பற்றிய சரத்து. ஓகேங்களா? இரநூத்தி இருபத்தி ஒன்று. அந்த நூற்றி இருபத்தி நாலுங்கிறது கிடையாது, இரநூத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இரநூத்தி இருபத்தி நாலு மிஸ்டேக். ஓகேங்களா? இது வந்து இரநூத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? நீதிபதிகளின் சம்பளம் பற்றி கூறும் சரத்து இரநூத்தி இருபத்தி ஒன்று இரநூத்தி இருபத்தி ஒன்று. மதிப்புறு நீதிமன்றம் சரத்து இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பதினஞ்சு. ஓய்வு பெற்ற நீதிபதிகளை மீண்டும் நியமிக்கும் சரத்து இரநூத்தி இருபத்தி நாலு ஏ. ஓய்வு பெற்ற நீதிபதிகளை மீண்டும் நியமிப்பது இரநூத்தி இருபத்தி நாலு ஏ. இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆர்டிகல்ஸு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சிங்க. இந்த நியமனம் அதே போல் பதவி நீக்கம் செய்யுது, இந்த ரெண்டு ஆர்டிகளும் ரொம்ப முக்கியமானது. அதே போல் நீதி உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பற்றி கூறும் சரத்து இரநூத்தி பதினேழும் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.